அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சஹாபாக்களை பற்றிய சில விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே சஹாபாக்களை திட்டுவது, மேலும் இமாம்களை திட்டுவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டதாகும். இது பற்றிய சில விளக்கங்களை இன்று நாங்கள் பார்ப்போம். அதிலே முதலாவதாக சஹாபாக்களை திட்டுவது பற்றி அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் பார்ப்போம். சஹாபாக்கள் விடயத்திலே எமது எண்ணங்களை தூய்மையான முறையிலே நல்ல முறையிலே வைத்து கொள்ள வேண்டும் என்பது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினரின் அடிப்படைகளில் ஒன்றாகும். அல்லாஹு தஆலா திருமறையிலே குறிப்பிடுவது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி குறிப்பிடுவது போன்று இவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை வைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஷர் 10வது வசனத்திலே கூறுகின்றான், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பின் வந்தோர், யகூலூன கூறுவார்கள், ரப்பன குஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்கள் இரட்சகனே எங்களையும் ஈமானிலே எங்களை முந்திவிட்ட சகோதரர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களை பற்றி எமது உள்ளத்திலே வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே. இன்னக ரஊஃபுர் ரஹீம், நிச்சயமா நீ மிகவும் கருணையாளன் கிருபையுடையவன். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபவல்லதி நஃப்சி பியதிஹி, எனது ஆன்மா யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லவ் அன்ஃபக அஹதுக்கும் மிஸ்ல உஹதின் தஹபன் மா பலக மத்த அஹதிஹிம் வலா நசீஃபஹு, உங்களிலே ஒருவர் உஹத் மலையளவு தங்கத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்தாலும் அந்த சஹாபாக்களிலே ஒருவர் தனது கைப்பிடி அளவு அல்லது அதன் அரைவாசி அளவு தர்மம் செய்ததை அடைந்துவிட முடியாது, சமமாக முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறே சஹாபாக்களை திட்டுகின்ற, சஹாபாக்களை வெறுத்து அவர்களுடைய சிறப்புகளை மறுத்து அவர்களை காஃபிராக்கி விடுகின்ற ஹவாரிஜிங்கள், ராஃபிதியாக்களுடைய வழிகளிலிருந்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர் ஒதுங்கிக் கொள்கின்றனர். மேலும் அந்த சஹாபாக்களை பற்றி வந்திருக்கக்கூடிய சிறப்புகள், குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கக்கூடிய அவர்களை பற்றிய சிறப்புகள், அனைத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுவது போன்று ஹைருக்கும் கர்ணி, உங்களிலே சிறந்தவர்கள் எனது நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவது போன்று அந்த சஹாபாக்கள் சிறந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத் 73 கூட்டங்களாக பிரிவுகளாக பிரிந்து அந்த 73இலே ஒரு பிரிவு மாத்திரம், ஒன்றை தவிர மற்ற அனைத்து பிரிவுகளும் நரகத்துக்கு நுழையும் என்று கூறிய பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய ஒரே ஒரு கூட்டம் எந்த கூட்டம் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹும் மா கான அலைய மிஸ்லமா அன அலைஹில் யௌம் வ அஸ்ஹாபி, இன்று நானும் எனது தோழர்களும் எந்த வழியில் இருக்கின்றோமோ அந்த வழியிலே இருந்த ஒரே ஒரு கூட்டம் மாத்திரம்தான் சுவர்க்கத்திலே நுழையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவைகளெல்லாம் சஹாபாக்களுடைய சிறப்புகளை நமக்கு எடுத்து கூறக்கூடிய ஹதீஸ்களாகும். இவ்வாறு இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஆசிரியர்கள் ஒருவரான அபூ ஜர்ஆ ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் சஹாபாக்களில் யாராவது ஒருவரை குறை காணக்கூடிய ஒரு மனிதரை நீங்கள் கண்டால் அவர் வழிகேடர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குர்ஆன் உண்மையானது, ரசூல் உண்மையானவர், அந்த ரசூல் கொண்டு வந்தவைகள் அனைத்தும் உண்மையானது. எனவே இவைகள் அனைத்தையும் எங்களுக்கு எத்தி வைத்தவர்கள் அந்த சஹாபாக்கள். எனவே அந்த சஹாபாக்களிலே யார் குறை காண விரும்புகின்றாரோ நாடுகின்றாரோ அவர் குர்ஆனையும் சுன்னாவையும் குறை காண விரும்புகின்றார். எனவே அவருக்கு வழிகேடர் என்று கூறுவதே பொருத்தமானது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒருவருக்கு வழிகேடர் அல்லது வழிகேட்டிலே அவர் இருக்கின்றார் என்பது கூறுவதுதான் பொருத்தமானது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதே போன்று நிஹாயத்துல் முப்ததியீன் என்ற புத்தகத்திலே இப்னு ஹம்தான் என்ற அறிஞர் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் சஹாபாக்களை திட்டுவது ஆகும் என்று நினைத்து திட்டுகின்றாரோ அவர் காஃபிராகி விடுகின்றார். அவ்வாறு ஆகுமானது என்று நினைக்காமல் யார் திட்டுகின்றாரோ அவர் பாவியாக மாறிவிடுகின்றார். எனவே இந்த வகையிலே சஹாபாக்களுடைய விடயத்திலே மிகவும் கவனமான முறையிலே நாங்கள் நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய விடயத்திலே நாங்கள் மோசமான முறையிலே அல்லது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட முறையிலே எதுவும் நாங்கள் கூறிவிடக்கூடாது. அவர்களை பற்றி எமது நல்ல எண்ணங்கள் எப்பொழுதும் நல்லதாக இருக்க வேண்டும். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.